கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். கருவாட்டுக்கு தேவையான காய்கறி வெட்டி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கத்தரிக்காய், ம முருங்கைக்காய், வாழைக்காய், இந்த மூணும் வெட்டி வச்சுருக்கோம். நான் இது கடத்துறோம்ல, அதனால் லேட்டாக ஆ போடக்கூடாது, ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
உருளைக்கிழங்கு போடக்கூடாது.
அப்புறமா சின்ன வெங்காயம், தக்காளி, இது தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காயில் சின்ன சீரகம், அதுக்கப்புறமா வந்து மஞ்சள், கருவேப்பிலை, அவ்வளோதான். வேறு எதுவும் போட்டு அரைக்க வேண்டாம், போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். கருவாடு, இந்த கருவாடு ஏன் கொதி வெண்ணியில் ஊற போட்டிருக்கேன், எதுக்காக ஊற போட்டிருக்கேன்னா, அந்த கருவாடெல்லாம் உப்பு அதிகமாக போட்டிருப்பாங்க, முள்ளே இருக்காது. துண்டு கருவாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது உப்பு அதிகமாக இருக்கிறதுனால குழம்புல உப்பு அதிகமாக இருக்கிறதுனால கொதிக்கிற வெண்ணி போட்டு ஊற வச்சு கொஞ்சம் ஒரு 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 டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்து தனியாக வச்சுக்கணும். சரியா? சூப்பராக இருக்கும் அந்த கருவாட்டு குழம்பு. வதக்க போகிறோம். இங்கே வந்தாங்க, இங்கே வாங்க. காயம் போட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு காயம் காயப்பொடி கொஞ்சம் இல்லை, கொஞ்சமாக போட்டாச்சு. அதுக்கப்புறமா இது வதக்க போகிறோம். கடுகு தாளிக்கலை, நல்லா பார்த்துக்கோங்க. காய்கறி வதக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். வாசத்துக்கு ரெண்டு சின்ன ஜீரகம் போட்டுக்கலாம். வதங்கி வரட்டும் நல்லா பொன்னிறமாக. அப்புறம் நம்ம வந்து இந்த காய்கறிகளை போட போகிறது கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் போட போகிறோம். தேங்காய் போட்டு மசாலா ஐட்டங்கள் போடணும். மல்லிப்பொடி கொஞ்சம் தாராளமாக போடணும் கருவாட்டு குழம்புக்கு. முழு முழு மல்லிப்பொடி இது. இது வந்து தனியாக வேறு எதுவும் மிக்ஸ் ஆகாத மல்லிப்பொடி. ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கு. நான் கொஞ்சம் குவான்டிட்டி கூட எடுத்துருக்கனால மல்லிப்பொடி கொஞ்சம் கூடுதலாக போடுறேன். கருவாட்டு குழம்புக்கு எப்போவுமே மல்லிப்பொடி கொஞ்சம் கூட தான் போடணும். அடுத்ததாக வத்தல் பொடி ரெண்டு ஸ்பூன் வத்தல் பொடி போட்டிருக்கேன். ரெண்டரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் தான் அது.
நீங்க ஒரு நிமிஷம் ரொம்ப தூரத்தில் இருக்கு அவங்களுக்கு. அவங்க ஏமாளம் குமாரண்ணே
காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் போட்டுக்கிறேன் கலருக்காக. ஆ அவ்வளோ வச்ச தேங்காய் போட போகிறேன்.
குமாரண்ணே. ஆமாம்,
சேர்த்து
சரி சரி, எல்லாரும் சரி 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 ஆ சரிக்கா. ஆ சரி ஆ சரி.
அதில் கொஞ்சம் தண்ணியில் சேர்த்துக்குங்க. புளி புளி கரைஞ்சி விட்டாச்சு. கருவாட்டு குழம்புக்கு மாங்காய் போடுறது எனக்கு பிடிக்காது, அதனால் நல்லா இருக்காது, பிடிக்காது, ஃப்ளேவர் நல்லா இருக்காது.
மாங்காய் நல்லா இருக்காது.
மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதனால் புளி தான் கொஞ்சம் சீக்கிரம் புளி தான் ஊற்றுறேன்.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இனி இந்த காய்கறியெல்லாம் வெட்டி வச்ச காய்கறிலாம் போடலாம்.
ஏன்டா?
உப்பு போட்டுறாதீங்க, ஏன்னா கருவாடில் உப்பு இருக்குன்னு சொன்னேன்ல, பார்த்து தான் உப்பு போடணும்.
ஆமா, தம்பி பையனை பார்க்க வரேன்.
உப்பு போடக்கூடாது. காய்கறி அந்த புளி தண்ணியில் வேகட்டும். நல்லா பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுக்குங்க.
ஆமா.
அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா குழம்பு தாளிச்சு ரெண்டு மூணு அலசு அலசிக்கோங்க, பிரியாமல் அலசிக்கோங்க.
அப்புறம் வாட்ஸ்அப்ல.
உப்பு போகிறதுக்காக கொஞ்சமாவது போகல, போதும். இப்போ ஒரு ஒரு துண்டா. இவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா கருவாடு. இது நல்லா சீப்பாக கிடைக்கும் வடசேரியில்.
பில்லு போட்டு அமௌண்டே போட்டாச்சு.
ஏறி நிறைய போட்டு போகுதுல்ல.
நீ தான் போடுவாரா இருக்கும்.
கருவாட்டு குழம்பு ரெடி. இனிமே கொதித்து கொஞ்சம் வற்றினோடனே வெந்தயம் போட்டு தாளித்து இறக்க வேண்டியதான். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you.
நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, அப்புறமா வெங்காயம் நல்லா ரோஸ்ட் ஆகும். நல்லா ரோஸ்ட் ஆகணும். நல்லா ரோஸ்ட் ஆகணுன்னே தாளித்து ஊற்றிட்டு அவ்வளோதான், கருவாட்டு குழம்பு ரெடி.
கருவாட்டு குழம்பு ரெடி.
நல்லா ரோஸ்ட் ஆகும், அப்போ தான் மணமாக இருக்கும். இந்த ஃப்ளேவரில் ரெடி.
கருவாட்டு குழம்பு ரெடி.
பாருங்கள், இவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக.